வீட்டில் ஒரு தோசைக்கல்லுக்கு நாலு தோசைக்கல் இருக்குங்க. ஆனால் எதுலேயுமே வந்து கரெக்டாக தோசை வர மாட்டேது. காரணம், இதில் வந்து ஆயில் விடாமல் தோசை விடணும். இதில் ஆயில் விட்டு தோசை விட்டாலும் நல்லா தோசை வர மாட்டுது மொருவலாக. இந்த மாதிரி நிறைய காரணம் இருக்கிறதுனால புதுசாக ஒரு தோசைக்கல் வாங்கினேங்க. இதை வாங்கிட்டு வந்தோம்னா இதை பழக்கணும் இல்லையா, அதனால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அடுப்பில் வச்சுட்டு நல்லா தீயை வந்து ஸ்பீடாக வச்சுட்டு தண்ணி நிறைய ஊற்றி விட்டு ஃபுல்லாக எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு தொடச்சி விட்டுட்டேன். தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு அடுப்பை நல்லா எண்ணெய் ஊற்றி விட்டுக்குங்க. ஃபுல்லாக எண்ணெய் பரவுற மாதிரி வச்சுட்டு எண்ணெயை நல்லா தேய்ச்சி விட்ருங்க. அதுலேயே வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அதை ஃபுல்லாக எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டு அதை நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி எல்லா பக்கமும் அதுவும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி இது எல்லாமே வந்து கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றியே செய்யுங்க. அப்போ தான் வந்து அடி பிடிக்காது. இந்த மாதிரி செஞ்சுட்டு நல்லா ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை வந்து ஆயிலில் தொட்டு அதை தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்றி பாருங்கள். புது தோசை கல்லாக இருந்தாலும் தோசை சும்மா மொறு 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 மொறுனும் வரும். நம்ம எண்ணெய் ஊற்றி சுடுறதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே போல் தான் நான் என் வீட்டில் செஞ்சேன், நல்லா பெஸ்ட்டாகவும் வந்துச்சு. ஸோ புது தோசைகள் வாங்குறவங்க இந்த மாதிரி பழகி பாருங்கள், ஈஸியாக இருக்குது. டாட்டா, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.